தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி 300 பாடல்கள் உதவியுடன். பாடல் 188. இந்த பாடலில் கோச்சார குரு ஜன்ம நட்சத்திரத்திற்கு, அதாவது சந்திரனுக்கு மூன்றாம் வீட்டில் குரு வந்து நின்றால் என்ன பலன் நடக்கும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறார் புலிப்பாணி சித்தர். கேளப்பா குருபதியும் மூன்றில் ஏற கெடுதி மெத்த செய்வனடா வேந்தன் தானும் ஆளப்பா அகத்திலே களவு போகும் அப்பனே அரிட்டமட்டா சிசுவுக்கேதான். இன்னும் ஒரு ரகசியத்தை நான் உனக்கு கூறுகிறேன், கவனத்துடன் கேட்பாயாக. வேந்தன் எனப்படும் குரு பகவான் கோச்சாரத்தில் மூன்றாம் இடத்தை அடைந்தால் அவனால் மிகுந்த கெடுதல் உண்டாகும். இச்சாதகனின் மனையில், அதாவது வீட்டில் களவு போகும் மற்றும் வெகுவான துர்பலன்களும் ஏற்படும். கூலப்பா உலகமெல்லாம் ஆண்ட குற்றமில்லா காந்தாரி மகனும் தானும் வீழப்பா வீமன் கை கதையினாலே விழுந்தானே மலைபோல சாய்ந்தான் சொல்லே. இதற்கு அர்த்தம் என்னவென்று பார்த்தால், உலகமெல்லாம் ஆண்ட ஒரு வகையான குற்றமும் இல்லாத காந்தாரின் மகனான துரியோதனன் பீமனின் கதையினாலே மடிந்து மலைபோல் சாய்ந்தவனே இதனாலே உதாரணமாக கொள்க என்று போகர் அருளால் புலிப்பாணி கூறுகிறேன், கேட்பாயாக. பொதுவாக குரு பகவான் சந்திர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழிலில் தேக்கம் உண்டாகும், வேலை பறிபோகும், வருமானம் தடைபடும், சிறிய வேலையாக இருந்தாலும் முடிக்க முடியாமல் திணற நேரிடும், மனக்கலக்கம் உண்டாகும், அவமானத்துக்குள்ளாக நேரிடும், ஊர் சுற்றி திரிய நேரும் போன்ற பலன்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் புலிப்பாணி சித்தரோ மூணாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது மரணம் ஏற்படும் என்று சொல்கிறார். இதற்கு உதாரணமாக துரியோதனின் ஜாதகத்தில் குரு மூணாம் இடத்தில் சஞ்சரித்ததால் தான் பீமனால் கொல்லப்பட்டான் என்று சொல்கிறார்.
குரு பகவான் அஸ்தங்கம் அல்லது வக்ரம் அடைந்து அல்லது ஜென்ம நட்சத்திரத்திற்கு 3 அல்லது 7வது நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பங்காளிக்கு மரணம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டத்தில் ஜாதகனுக்கு 10 நாள் தீட்டு ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் மரணங்கள் சம்பவிக்க வாய்ப்புகள் உண்டு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.